திருச்சிற்றம்பலம். DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கிருஷ்ணர் கோயில் நம்ம பக்கத்து மாநிலம் கேரளத்தில் கோட்டையம் மாவட்டத்தில் திருவார்பூவில் அமைந்திருக்கிறது. அந்த கோயிலோட சிறப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக கோயிலில் நட சாத்துவாங்க, மூணு வேளை நட சாத்துவாங்க. ஆனால் இந்த கோயிலில் ஒரு நாளைக்கு இரண்டு நிமிடம் தான் நடை சாத்துவாங்களாமா. வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இதை கடைப்பிடிக்கிறாங்க. இரவு பதினொன்று ஐம்பத்தெட்டுக்கு நடைய க்ளோஸ் பண்ணுவாங்களாமா. மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு நடையை திறந்துருவாங்களாமா. அது எதனால இப்படி பண்ணுறாங்க, அந்த சிறப்புகளை அந்த கோயிலையுமே நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த கோயிலின் சிறப்பு, கிருஷ்ணர் எப்போதுமே பசியாக இருக்கிறார். எனவே ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தெட்டு நிமிடம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் கோவில் திறந்திருக்கும். இந்த கோவிலின் இன்னொரு தனி சிறப்பு என்னவென்றால், கோவில் நடை சாத்தி அடுத்த இரண்டாவது நிமிடம் மீண்டும் கோவில் நடை திறக்க தந்தூரியின் கையில் ஒரு கோடாரியும் கொடுக்கப்படுகிறது. கிருஷ்ணர் பசியை சகித்து கொள்ள முடியாது என்று நம்புவதால் ஏதாவது ஒரு காரணத்தால் கதவு திறக்கப்படுவதற்கு தாமதம் ஏற்பட்டால் கோடாரி உதவியுடன் கதவை திறக்க அனுமதிக்கப்படுகிறது. கம்சனை கொன்ற பிறகு கிருஷ்ணர் மிக உஷ்ணமாக இருந்தார். அந்த நிலையில் இருந்த கிருஷ்ணரே இக்கோயிலின் மூலவர் சிலை என்று மக்கள் நம்புகின்றனர். அபிஷேகம் முடிந்த பின் மூலவரின் தலையை முதலில் உலர்த்திய பின் நைவேத்தியம் அவருக்கு படைக்கப்படும். பின்னர் அவருடைய உடல் உலர்த்தப்படும். இத்திருக்கோயிலின் இன்னொரு தனி சிறப்பு என்னவென்றால், கிரகணத்தின் போது கூட கோயில் மூடப்படுவதில்லை. அப்படி மூடினால் இந்த கிருஷ்ணர் பசிதாங்க மாட்டார் என்று மக்கள் நம்புகிறார்கள். ஒருமுறை கோயில் கிரகணத்தின் போது மூடப்பட்டது. கதவை திறந்து பார்த்தபோது கிருஷ்ணனின் இடுப்புப்பட்டை வீழ்ச்சியடைந்ததை கண்டார்கள். அந்த சமயத்தில் வந்த ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் கிருஷ்ணர் மிகவும் பசியாக இருப்பதால் தான் அவ்வாறு நடந்தது என்று சொன்னார். அப்போதிருந்து கிரகணத்தின் போது அக்கோவில் மூடப்படுவதில்லை. கிருஷ்ணர் தூங்கும் நேரம் தினமும் பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை, அதாவது இரண்டு நிமிடங்கள் மட்டுமே தூங்குகிறார். ஆலயத்தை மூடுவதற்கு முன்பு பூசாரி சத்தமாக இங்கு யாராவது பசியாக உள்ளீர்களா என அழைப்பார். பிரசாதம் வழங்குவதில் அனைத்து பக்தர்களும் பங்கேற்க வேண்டும். மற்றொரு முக்கிய விஷயம், நீங்கள் பிரசாதம் சுவைத்தால் நீங்கள் அதன் பிறகு பசியால் வாடமாட்டீர்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு உணவு பிரச்சனை இருக்காதாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோயிலுக்கு நீங்கள் ஒரு முறை குடும்பத்தோடு சென்று அந்த கிருஷ்ணரை தரிசித்து வரம் பெற்று வாருங்களே.
என்ன நேயர்களே, அருமையான ஒரு திருக்கோயிலை பார்த்துருப்பீங்க, கிருஷ்ணரை தரிசனம் பண்ணியிருப்பீங்க. இது பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அனுப்புங்க. உங்களுடைய ஆதரவோட DEEPAM EYARKKAI YouTube channel வளர்ந்துட்டுருக்குது. ஐயாயிரத்தி நானூறு சப்ஸ்கிரைபர் விரைவில் எட்டி பிடிச்சிருவோம். நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் இன்னும் நல்ல சிறந்த வீடியோக்களாக நம்மளால் போட முடியும். அடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பான ஒரு நிகழ்வை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள்.
தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தேவையான லோன் தொண்ணூறு பர்சன்ட் வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.